அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரே நாளில் கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய அளவிற்கு துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் நீச்சம், செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், விருச்சகத்தில் புதனும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். வகையில துலாம் ராசினியர்களுக்கு ஒரே நாளில் கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய கிரகமாக குரு, சனி மற்றும் கேதுவினுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. இந்த புத்தாண்டு பிறக்கும் போது அஷ்டமத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, ஐந்தாம் இடத்தில் சனி இருக்கிறார். எனவே வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்கள் அதிகரிக்குங்க. கடுமையாக முயற்சித்தும் சென்ற ஆண்டு முடிவடையாத காரியங்கள் இந்த புத்தாண்டில் முடிவடைந்து வெற்றியை தர இருக்கு. அதுவும் குறிப்பாக குரு பெயர்ச்சிக்கு பின்னால் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்க போகிறார். மே மாதத்திற்கு பிறகு அனைத்து வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவே இந்த புத்தாண்டு அமைய இருக்குங்க. அதே போல் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே நெஞ்சம் மகிழும் சம்பவங்கள் இந்த ஆண்டு நடைபெற இருக்கு. தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களும் வரலாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பலம் பெற்று சஞ்சரிப்பதால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை பாக்கியங்களையும் படிப்படியாக வழங்குவார். போதிய வருமானம் வந்து சேருங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகல இருக்கு. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் குரு இருக்கிறாரே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகம் என்பதால் அவர் அஷ்டமத்தில் வக்ர இயக்கத்தில் இருப்பது என்பது யோகம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அவரது பார்வை இரண்டு, நான்கு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்து கேதுவும் உத்தியோக முன்னேற்றம் உயர் பதவியும் கொடுப்பாரு. இந்த ஆண்டு முழுவதும் நற்பலன்கள் கிடைக்க யோகம் பலம் பெற்ற நாளில் நாக தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதோடு குருவிற்குரிய முக்கிய தலங்களை தேர்ந்தெடுத்து வழிபடுவதும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துங்க. குறிப்பா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேது பெயர்ச்சி அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகுவும் பதினொன்றாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இதனால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும் ராகு பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்தையும் செய்வாருங்க. குறிப்பாக கல்வி, உத்தியோகம், திருமணம், கடல் தாண்டி சென்று பணிபுரியும் வாய்ப்பு ஆகியவை சிறப்பாக அமையக்கூடிய ஒரு ஆண்டா அமையிருக்குது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் பொருளாதார பற்றாக்குறை அகலுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். வீடுகளில் வீட்டை பராமரிக்கும் பணியையும் மேற்கொள்ள இருக்கீங்க. அதே போல் ஆர்வம் அந்த மூத்த சகோதரர்களால் வந்த பிரச்சனை அகலுங்க. முக்கிய பொறுப்புகளை உயர் அதிகாரிகளுடைய உங்களுக்கு வழங்குவாங்க. தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானுடைய சஞ்சாரம் அமைகிறது. அதாவது குரு பகவான் மிருகஸ்ரீஷம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அவரது பார்வை ஒன்று, மூன்று, ஐந்து ஆகிய இடங்களில் பதிகிறது. உங்களுடைய ராசியிலேயே குரு பார்வை பதிவதால் உடல் நலன் சீராகுங்க. கடமையை சரிவர செய்து பாராட்டுகளை பெற இருக்கீங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகமாக இருந்தாலும் குரு பார்வைக்கு மகத்துவம் அதிகங்க. சிந்தனையில் தெளிவு பிறக்கும், செயல்பாட்டில் வெற்றி கிடைக்குங்க. மந்த நிலை மாறி நிகழ்ச்சி அதிகரிக்குங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பதிவதால் துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுங்க. தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. பொது நலத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் அதன் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் பொருளாதார நிலை திருப்தி தருங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. குடும்ப முன்னேற்றம் கொடுங்க. கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். பிள்ளைகள் நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி உண்டுங்க. சுப காரியங்கள் அதிகரிக்கும். இந்த ஆண்டில் இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. ராகு கேது பயிற்சிக்கு பிறகு நாகசாந்தி பரிகாரங்களை செய்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.